மண்டபத்தை உடைச்சாங்களா, ஆபீஸை உடைச்சாங்களா? இப்போ அந்த நிலமை இப்போ எல்லா இடத்துலையும் வரணுமா கம்யூனிஸ்ட் அலுவலகங்களுக்கு? அதை பொதுமக்களுக்கு ஃப்ரீயாக கொடுத்துட்டு போ. அதை விட்டுவிட்டு காதல் திருமணம் பண்ணுறதுன்னா ஏற்கனவே நெல்லையில் ஒரு தடவை பண்ணி வச்சிங்களா, என்னாச்சு உங்களுக்கு? என்ன உங்களுக்கு காசு வேணும், அந்த மண்டபத்துக்கு வச்சானா அவனோட கொஞ்சம் காசை வாங்கிட்டு அந்த கல்யாணத்தை பண்ணி கொடுக்குறது தானே அந்த வேலை செய்கிறீங்க. உங்களுக்கு இன்னும் அந்த உண்டியல் கொடுக்கறத விட்டுவிட்டு இந்த மாதிரி வேறு மாதிரி மெத்தடில் நீங்கள் காசு வசூல் பண்ணுறீங்க. இது எவ்வளோ ஒரு கீழ்த்தரமான செயல். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர் வந்து இப்போ இருக்கிற தலைவர் சண்முகம் எங்கள் அலுவலகங்களில், அதாவது அவங்க கட்சி அலுவலகங்களில் காதல் திருமணம் பண்ணிக்கிறவங்க பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. இது வந்து ஏற்கனவே இங்கே வந்து சில பிரச்சனைகள் இருக்குது. அப்போ நீங்கள் ஓப்பனாக வந்து இந்தமாரி ஒரு ஆர்டர் கொடுக்குறீங்கன்னா நீங்கள் வந்து உங்கள் அலுவலகத்தை திருமணத்துக்கு கொடுங்க, அதெல்லாம் நம்ம வேணான்னு சொல்ல. ஏன்னா அங்கே ஒன்றும் இல்லை, ஊருக்கு ஒருத்தவங்க கூட இல்லை இப்போ கம்யூனிஸ்டுக்காரன், அங்கே வேறு யாரும் வந்து கூட போகிறா. அப்போ அதை வந்து ஒரு மண்டபமாக ஆக்குங்க, அங்கே பொதுமக்களுக்காக நீங்கள் ஒரு பொது உடைமை கட்சி தானே, அப்போ ஃப்ரீயாக பண்ணி கொடுங்க உங்கள் அலுவலகத்தை வச்சு. காதல் திருமணம் பண்ணுறவனுக்கு தான் அப்படின்னா அது எந்த அடிப்படையில் வந்து சமூகம் வந்து இந்த அளவுக்கு ஒரு கட்சியோட தலைவர் எவனுமே பேச மாட்டான், படிக்காதவன் கூட பேச மாட்டான், கொஞ்சம் கூட அறிவு இல்லாமல் உங்கள் பொது உடைமை கட்சியை வச்சு நீங்கள் என்ன பண்ணணும்? அலுவலகத்தை கொடுக்குறங்கிறீங்க, உங்கள் வீட்டு காசையாக கொடுத்துருப்பீங்க? அங்கே எல்லார்ட்டையும் உண்டியல் குலுக்கி எல்லா சமுதாயத்திட்டையும் வாங்கி தான் அந்த கட்டடம் கட்டப்பட்டிருக்கும். எல்லா அலுவலகமுமே கம்யூனிஸ்ட் அலுவலகம் எல்லாமே எல்லா மக்கள்கிட்டையும் உண்டியல் குலுக்கி வாங்கின கட்டின கட்டடம் தான் கம்யூனிஸ்ட் அலுவலகம். இவனுக்கு சொந்த காசை போட்டு உனக்கு கம்யூனிஸ்ட்காரன் அவனுக்கு கட்டல, அதை பொதுமக்களுக்கு ஃப்ரீயாக கொடுத்துட்டு போ. அதை விட்டுவிட்டு காதல் திருமணம் பண்ணுறதுன்னா ஏற்கனவே நெல்லையில் ஒரு தடவை பண்ணி வச்சிங்களா, என்னாச்சு? மண்டபத்தை உடைச்சாங்களா, ஆபீஸை உடைச்சாங்களா? இப்போ அந்த நிலமை இப்போ எல்லா இடத்துலையும் வரணுமா கம்யூனிஸ்ட் அலுவலகங்களுக்கு? அப்படி தானே ஆகும். ஒருத்தவன் சில பேர் முடியாதவன் போயிடுவான், முடிஞ்சவன் என்ன செய்வான்? அந்த அலுவலகத்துக்கு தான் பிரச்சனை. அப்போ சட்டம் ஒழுங்கு கெட்டு போகும். இந்தமாரி ஒரு கம்யூனிஸ்டில் உள்ள ஒரு மூத்த தலைவன், ஒரு பொது உடைமைவாதி, எவ்வளோ வேலைகள் அவங்களுக்கு இருக்குது கம்யூனிஸ்டுகளுக்கு? இப்போ இந்த துப்புரவு பணியாளர் பிரச்சனை எவ்வளோ பெரிய பிரச்சனை போயிட்டுருக்கு, அதுக்கு வந்து போய் உங்களால் சரி பண்ண முடியல. இந்த சாம்சங் தொழிலாளர்கள் பிரச்சனையில் போய் உங்களால் சரி பண்ண முடியல. எங்கெங்கே உங்கள் மக்கள் பாதிக்கப்படுறானோ அதை போய் பார்க்க உங்களுக்கு யோக்கியதை கிடையாது. ஏதோ புரோக்கர் வேலை செய்கிற மாதிரி உங்களுக்கு என்ன, உங்களுக்கு காசு வேணும், அந்த மண்டபத்துக்கு வச்சானா அவனோட கொஞ்சம் காசை வாங்கிட்டு அந்த கல்யாணத்தை பண்ணி கொடுக்குறது தானே அந்த வேலை செய்கிறீங்க. உங்களுக்கு இன்னும் அந்த உண்டியல் கொடுக்கறத விட்டுவிட்டு இந்த மாதிரி வேறு மாதிரி மெத்தடில் நீங்கள் காசு வசூல் பண்ணுறீங்க. இது எவ்வளோ ஒரு கீழ்த்தரமான செயல். இது எவ்வளோ பெரிய சட்டம் ஒழுங்கு பிரச்சனை கொண்டு வரும். இதை வந்து கண்டித்து இந்தமாரி ஒரு நபர் பேசியிருக்காங்கன்னா அவன் கண்டித்து ஒரு அரசியல் தலைவர் கூட குரல் கொடுக்கலங்க வேதனை. அப்போ எல்லாருமே ஒரே மாதிரி தான் இருக்கீங்களா? அவன் வந்து அப்பா அம்மா வந்து பிள்ளைய பெற்று வச்சுருப்பான், இவனை கொண்டு போய் வச்சு மண்டபத்தில் கல்யாணம் பண்ணி வைக்கிறேங்கிறது எந்த விதத்தில் நியாயம்? இது வந்து கம்யூனிஸ்ட் கட்சி சண்முகத்தை வன்மையாக நான் கண்டிக்கிறேன். வன்மையாக முக்குலத்து புலி கட்சி சார்பாக வன்மையாக கண்டிக்கிறோம். அனைத்து சமுதாய கூட்டமைப்பு சார்பாகவும் வன்மையாக கண்டிக்கிறோம். இது வந்து மற்ற சாதிகளுக்கு ஒரு பிரச்சனையை உருவாக்குற மாதிரி சண்முகம் செஞ்சால் கம்யூனிஸ்ட் அலுவலகங்களுக்கு பாதுகாப்பு இருக்காங்கிறது என்னோடய கருத்து. முடியாதவன் போயிடுவான், முடிஞ்சவன் கண்டிப்பாக அலுவலகத்தை உடைப்பான். இந்தமாரி நீங்கள் ஏதோ எங்கேயாவது ஒரு இடத்துல திருட்டுத்தனமாக பண்ணி வைக்கலாம். இது மக்கள் மத்தியில் பரவுனுச்சுன்னா உங்களுக்கு கம்யூனிஸ்ட் அலுவலகங்களுக்கு பாதுகாப்பு இல்லைங்கிறத நான் இந்த நேரத்தில் எச்சரிக்கையாகவே சொல்கிறேன். ஏன்னா உங்கள் வேலையை பாருங்கள், உங்கள் வேலை எவ்வளவு இருக்குது, எவ்வளோ பிரச்சனை இருக்குது. அடிமட்ட தட்டு மக்களோட பிரச்சனைகள் 1000 இருக்குது. நீங்கள் அதை போய் சால்வ் பண்ண பாருங்கள். அதை விட்டுவிட்டு இப்போ எங்கேயோ ஒரு இடத்துல புதுக்கோட்டையில் அந்த மலத்தை தொட்டியில் கலந்தாங்க, அதுக்கெல்லாம் போய் உங்களால் போய் ஒன்றும் தீர்த்து வைக்க முடியல. இதில் வந்து ஏற்கனவே ஒரு பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்குது. இந்தமாரி ஒரு காதல் விவகாரத்தில் ஒரு கொலையாகி பிரச்சனை ஆகிட்டு இந்த நேரத்தில் உங்களுக்கு என்ன, இப்போ நீங்கள் வந்து கம்யூனிஸ்ட் நாங்கள் இருக்கோங்கிறத தக்க வச்சுக்கிறதுக்கு இப்படி ஒரு கேவலமான விஷயங்கள்லாம் செய்வீங்களா? அந்த சமூகம் நீங்கள் படித்து தான் வந்தீங்களா, எப்படி வந்தீங்கன்னு எனக்கு தெரியல. கொஞ்சம் அடிப்படை அறிவு கூட இல்லை உங்கள் பேட்டியில். இதை வன்மையாக முக்குலத்து புலி கட்சி சார்பாக கண்டிக்கிறேன். ராமநாதபுரம் மாவட்டத்தில் மத்திய அரசு ஹைட்ரோ கார்பன் திட்டத்தை கொண்டு வரத்துக்கு ரெடியாக வராங்க. அங்கே வந்து ஒரு 20 கிணறு வந்து ஹைட்ரோ கார்பன் கிணறு உருவாக்க ரெடியாக இருக்காங்க. அதுக்கான முதல் கட்ட வேலைகள்லாம் இறங்கிட்டு இருக்காங்க. இது வந்து ராமநாதபுரம் மாவட்டத்தையே ஒரு அழிக்கிறதுக்கான சூழ்ச்சியாக தான் நான் சொல்லுவேன். ஏன்னா ராமநாதபுரம் மாவட்டத்தில் ஆல்ரெடி அங்கே இருக்கிற மக்களே ரொம்ப அவஸ்தைப்பட்டு தண்ணி இல்லாமல், ஒரு விவசாய இது இல்லாமல் அந்த அளவுக்கு ஒரு சூழ்நிலையில் அங்கே உள்ள மக்கள் அவதிப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப பின்தங்கிய நிலையில் தான் இருக்காங்க ராமநாதபுரத்து மக்கள். அப்போ அங்கே கொண்டு போய் ஏதோ மக்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க, அவ்வளோதான். அங்கே கொண்டு போய் நீங்கள் வந்து 20 கிணற போடுறேன்னா அது வந்து அந்த மாவட்டமே அழிஞ்சு போயிடும்ல. ஏற்கனவே வறட்சியாக உள்ள மாவட்டம், நீங்கள் இன்னும் 20 கிணறு அங்கே போட்டிங்கன்னா அப்போ இன்னும் மோசமான நிலைக்கு, அப்போ அங்கே வந்து யாருமே ராமநாதபுரம் மாவட்டத்தில் மனிதர்கள் இருக்கக்கூடாதுங்கிற முடிவுக்கு வந்திருக்கீங்களான்னு தெரியல. மத்திய அரசு வந்து இப்போ எப்படி தஞ்சை அப்போ வந்து தஞ்சை டெல்டா மாவட்டங்கள் வந்து பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அறிவித்தாங்க. அதே போல் ராமநாதபுரம் மாவட்டத்தையும் பாதுகாக்கப்பட்ட மண்டலமாக அறிவிக்கணும். ஆமாம், இயற்கை பாதுகாக்கப்பட்ட மண்டலமாக அறிவிக்கணும். அதில் வந்து இந்தமாரி நாசகார திட்டங்கள் எதையுமே கொண்டாடக்கூடாதுங்கிறத முக்குலத்து புலி கட்சி சார்பாக கேட்குறோம், கோரிக்கை விடுக்கிறோம். அதே போல் இதை மீறியும் அங்கே வந்து ஹைட்ரோ கார்பன் திட்டம் வந்து செயல்படுத்த ஆரம்பித்தாக்கா கண்டிப்பாக முக்குலத்து புலிகள் கட்சி அங்கே உள்ள பொது ஜனத்தை ஒன்று திரட்டி மிகப்பெரிய அளவில் ஒரு ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுப்போங்கிறத இதை நான் தெரியப்படுத்திக்கிறேன். அந்த திட்டத்தை வந்து ரத்து வந்து முழுக்க முழுக்க கூடாது. இதே போல் நாசகரமான திட்டத்தை அங்கே வந்து அனுமதிக்கக்கூடாது. இதனால் விவசாய நிலம் இன்னும் பாதிப்படையும். ஆக மொத்தத்தில் இந்த திட்டம் அங்கே கைவிடப்படணும். அதுக்கு மாநில அரசு எந்த அனுமதியும் வழங்கக்கூடாதுங்கிறது இந்த நேரத்தை தமிழக அரசுக்கு நான் கேட்டுக்கிறேன். தமிழக அரசு தான் இதில் இருக்குது. தமிழக அரசு வந்து அனுமதி கொடுக்கலன்னா அது வந்து அந்த திட்டம் செயல்படுறதுக்கு வாய்ப்பு இல்லை. மத்திய அரசும் இந்தமாரி மக்களை பாழாக்கி அதில் வந்து ஒரு திட்டத்தை கொண்டாடுறதுல வந்து எந்த வித முன்னேற்றமும் கிடையாது. அங்கே உள்ள மக்கள் வந்து அவ்வளவு ரொம்ப கீழ்மையான நிலைமையில தான் அங்கே எல்லாம் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அங்கே போய் நீங்கள் வந்து போட்டிங்கன்னா அப்போ அங்கே எப்போ மனிதனுமே வாழ்கிறதுக்கு தகுதி இல்லாத ஒரு இடமா ராமநாதபுரம் அமைஞ்சிரும். அப்போ அங்கே உள்ள மக்களும் அதை வந்து விழிப்புணர்வாக இருக்கணும். அங்கே ராமநாதபுரத்தில் உள்ள மக்கள் விழிப்புணர்வாக இருக்கணும். இந்தமாரி ஒரு திட்டம் அங்கே வந்து ஏதாவது ஒன்று பண்ணுறாங்கன்னா சம்மந்தப்பட்டவங்கள தொடர்பு கொள்ளணும். நாங்கள் முக்குலத்து புலி கட்சி சார்பாக இந்த கோரிக்கை வைக்கிறோம். மத்திய அரசு இந்த திட்டத்தை கைவிடணும். தமிழக அரசு இதுக்கு அனுமதி கொடுக்கக்கூடாது. அதுக்கு மேற்கொண்டு இந்த திட்டங்களை அங்கே நடைமுறைப்படுத்துகிற மாரி ஒரு முயற்சி நடந்துச்சுன்னா முக்குலத்து புலி கட்சி சார்பாக அங்கே உள்ள ராமநாதபுரத்தில் உள்ள பொதுமக்கள் எல்லாத்தையும் ஒன்று திரட்டி மாபெரும் அளவில் ஒரு போராட்டத்தை முன்னெடுப்போங்கிறது தெரியப்படுத்தி.